எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my kitchen. இன்றைக்கி அரிசி உப்புமா கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அழாக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து மிக்சியில் ஒன்றா ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, வெறும் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்த தேங்காய், பச்சை மிளகா, வரமிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச அரிசி துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்தெடுத்து இப்போது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுது. இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடாக வந்ததும் கொழக்கட்டையாக பிடிச்சி நம்ம வந்து ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து இட்லி பானையில் ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளோட சூப்பரான உப்புமா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. நம்மளோட உப்புமா கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வரைக்கும் வெல்லத்தோட சாப்பிட்டு பார்க்காதவ கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். Thank you.